டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளின் குடும்பங்களுக்கு நடிகர் பிரசன்னா மற்றும் அவரது மனைவியும் நடிகையுமான சினேகா இருவரும் நிதி உதவி வழங்கினர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் பத்து விவசாயிகளின் குடும்பங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினர். பின்னர் பேசிய பிரசன்னா, விவசாயிகளுக்கு அனைவரும் உதவ முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
ஒரு ஒரு பத்து விவசாயிகளை எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகையை கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு டிசைட் பண்ணி அன்றைக்கே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் உதவி பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நாற்பது நாளுக்கும் மேலே டெல்லியில் நம்ம விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட போராட்டங்கள்லாம் பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் அதெல்லாம் நமக்கு புரியாது, புரிஞ்சிக்கவும் விரும்பலை. நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்குறோம். நம்ம இன்றைக்கி உட்காந்து மூணு வேளை சாப்பிட்றோன்னா அதுக்கு எங்கேயோ ஒரு விவசாயி கஷ்டப்பட்டதுனால தாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெரிய உதவியாக பண்ண முடியலன்னா கூட ஒரு ஒரு பத்து பேருக்கு சின்ன சின்னதாக ஒரு உதவி பண்ண முடிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும்னு நினச்சி தான் இதை பண்ணோம். இது மாதிரி இன்னும் நிறைய பேர் உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த மாதிரி விவசாயிகளுக்கு பண்ணணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
இதைத் தொடர்ந்து பேசிய சினேகா, பெரிய நடிகர்கள் விவசாயிகளுக்கு அதிக உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இல்லை, என்னை பொறுத்தவரையும் என்னென்னா, மற்றவங்க உதவி பண்ணுறதுக்காக, மற்றவ முடிவு எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். நம்மளால் மு முடிஞ்ச உதவியை பண்ணணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். இப்போ கூட இது வந்து பப்ளிசிட்டிக்காக கிடையாது. ப்ளீஸ் அதை வந்து நோட் பண்ணிங்க. Because most of the thing இது பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுன்னு யோசிப்பாங்க. நாங்கள் இது வந்து இவ்வளோ ப்ரெஸ் ஆளுங்களை கூப்பிட்டு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம், எங்களை மாதிரி நிறைய பேர் முன் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். நிஜமாவே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியல என்னால். ஏன்னா நம்ம வீட்டில் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் இன்னைக்கு, ஆனால் அவங்களால வந்து நிம்மதியாக இருக்க முடியல. அது வந்து ஒரு எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இப்போ இது நம்ம ஃப்யூச்சர் கூட விடுங்க, எனக்கு என்னென்னா இன்னும் வர ஃப்யூச்சர் நம்மளோட குழந்தைங்க, அவங்களோட குழந்தைங்களுக்கு என்ன ஆக போகுது, அவங்களோட நிலைமை என்ன நினைக்கும் போது இன்னும் பயமாக இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு நம்மளால் என்ன ஸ்டெப் எடுக்க முடியும்னு முடிவெடுத்து இந்த நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம். உங்களால் முடிஞ்ச அளவு நீங்களும் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழுடன்.